ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு சின்ன ஹார்வெஸ்ட் பண்ணோம். என்ன அறுவடைன்னு பார்க்கலாம் வாங்க. கீரை அறுவடை தான். அதாவது சிகப்பு பசலை கீரை அறுவடை பண்ணோம். இந்த சிகப்பு பசலை கீரையை வந்து மலபார் கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. இதே இது பச்சை கலர் தண்டுலேயும் இருக்கும். அதை வந்து பசலைக்கீரை சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கொடி வகையை சார்ந்தது. நல்லா படர்ந்து போய்க்கிட்டே இருக்கும். நல்லா நிறையா வளர்ந்ததுனால சரி இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்தாச்சு. இது வந்து நம்மள உடம்புக்கு வந்து நல்ல குளிர்ச்சி தன்மை தரக்கூடியது. அதனால் ரொம்ப வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டவங்க வந்து இதை சாப்பிட்றத தவிர்த்துருங்க. மற்றபடி வெயில் காலத்தில் நம்ம இதை அதிகமாக நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த கீரை வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்புல வந்து ஆர்பிசி, அதாவது இரத்த சிகப்பு அணுக்கள்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் ஹீமோக்ளோபின் அளவும் நம்ம உடம்புல வந்து அதிகமாகும். அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கிறவங்க இந்த கீரையை வாரத்துக்கு ரெண்டு தடவை சாப்பிட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல் வந்து சரியாகும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த கீரை வந்து அதிகப்படுத்தும்.